மறந்து கூட திரும்பி பார்க்காதீங்க, அப்படியே முன்னாலே பார்த்து நடந்து போங்க.
சார் நீங்களா? எங்க அண்ணன் நம்பவே முடியல சார். அதே கிளாஸ் சார் அஜய்குமார் நீங்களா? நீங்களா சார்? உங்க கூட சார் நான் உட்காந்துருக்கேன். என்னால் என்ன
இப்போ வேணாம். ஏய், ரோடை பார்த்து ஓட்டுன்னு சொன்னது எவ்வளோ சரியா போச்சு. என்னமோ தெரியல, டொம்முன்னு சத்தம் கேட்டுது. என்னன்றதை கவனிச்சியாடா?
அங்கிள், அங்கிள், நானும் அப்பாவும் வெளியில வந்தோம் அங்கிள். அப்பா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்து இறந்துட்டார் அங்கிள். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
இது அந்த பொண்ணு என் கூட வந்த வீடியோ நல்லா பாருங்க.
அது எப்படிங்க சாத்தியம்? அந்த பொண்ணு செத்து 3 வருஷம் ஆகுதுங்க. அது எப்படிங்க உங்க வண்டியில வரும்?
என்னது, அந்த பொண்ணு செத்து போச்சா? சே, காலையிலேருந்து ஓட்டுறோம், சரியான சவாரியே கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதம் காருக்கு வேற 4 டியூ கட்டணும். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கிடைக்கிற 100 200 வச்சுக்கிட்டு இந்த டியூ எப்படி கட்டுறது, கடன் எப்படி முடிக்கிறது? ராத்திரி பகலமாக ஓட்டுறோம், ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ச்சே, டிரைவரோட வாழ்க்கை நரகமான வாழ்க்கையா இருக்கு. இந்த நேரத்தில் ஃபோன் வேறு அடிக்குது. யாரா இருக்கும்? நம்பரா வருது. நம்பரா வந்தால் எடுக்கிறதுக்கே பயமா இருக்குது. என்ன கடங்காரன் எங்கேருந்து ஃபோன் பண்ணுவான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஹலோ, யார் பேசுறதுங்க?
யார் பேசுகிறேன்னு உனக்கு தெரியலையா? லேண்ட்லைன்லையா பேசுகிற? மொபைலில் தானே பேசுகிற? ஃபைனான்ஸ் நம்பர் கூட உனக்கு வரல. இல்லை கண்ணு கண்ணு உனக்கு கொட்டையா போச்சா?
சார் வணக்கம் சார். வணக்கம் சார். கோச்சிக்காதீங்க சார். வண்டி ஓட்டிங்களா? நம்பர் சரியாக கவனிக்கல. சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறேன். ஏ நல்லா பொண்ணு தான் சொல்லேன் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு.
சார் என்ன சார் ஃபோன் பண்ணி என்கிட்ட தமாஷ் பண்ணுறீங்க?
ஏய், மூஞ்சி கொடுத்தா வாயை நக்குன்னுவாங்க. அந்த கதையை உன்கிட்ட அன்பா பேசினாலும் நடக்காது போல இருக்கு. உன் வண்டியை உங்கள்கிட்ட பிடுங்கினா தான் சரியாக வரும். ஏண்டா 4 மாசமா டியூ கட்டாமல் இருக்கிற, என்ன விளையாடுறியா? 4 மாதம் டியூக்கு வட்டிக்கு வட்டி எவ்வளோ ஆச்சுன்னு தெரியுமா உனக்கு?
சார் கோச்சிக்காதீங்க சார். நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன் சார். எந்தெந்த ஆப் கூடயோ லிங்க் பண்ணி பார்க்குறேன், ஒன்றும் சரியாக பிஸ்னஸே வரமாட்டேங்குது சார். எப்படியாவது கட்டிடுறேன் சார். நீங்களும் வண்டி எடுத்து குடோனில் போட்டு என்ன சார் பண்ண போறீங்க? என்கிட்ட இருந்தாவது கட்டி கொடுத்துட போகிறோம். நீங்கள் தான் ஓட முடியாது ஒழிய முடியாதுன்னு கார்லேயே சிப்பு வச்சிருக்கீங்க. எங்கே இருந்தாலும் நாங்கள் எங்கே ஓடினாலும் அடுத்த 10 நிமிஷம் எங்களை பிடிச்சிருக்கீங்க. என்ன சார் பண்ணுறது? எப்படியாவது சம்பாரிச்சு கட்டிடுறேன் சார். அப்புறம் சரிங்க சார், தங்கச்சி கல்யாணம் வேறு இருக்குது. இந்த நேரத்தில் வண்டி கட்டி பிடிக்காதீங்க சார்.
டேய் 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 கொஞ்சம் இரு. நான் பேச வேண்டிய எல்லா வசதியும் நீயே பேசிட்டீங்கன்னா அப்புறம் எனக்கு என்னடா வசனம் இருக்கு? நான் சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அனுபவத்தில் என்னையே போட்டு வாங்கலாம்னு பார்க்குறியா? என்ன செய்வே செய்ய எனக்கு தெரியாது. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள 30,000 டியூ கட்டலைன்னா நாளை காலைல வண்டி விட்டு இருக்காரு. அதை மட்டும் மனசுல வச்சுக்க.
சார் சார் என்ன சார் திடீர்னு தலையில் எவ்வளோ பேர் கொண்டு தூக்கி போறீங்க? மணி இப்பயே இருட்டி 7 போகுது, மழை வேற வர மாதிரி இருக்கு. இந்த நேரத்தில் எங்கே சார் சவாரி கிடைக்கும்? எப்படி சார் ராத்திரிக்குள்ள 30,000 சம்பாரிச்சு உங்களுக்கு நைட்டே ஒப்படைக்க முடியும்? சார் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க சார். ஒரு வாரம் டைம் கொடுங்க சார். அடுத்த வாரத்துக்குள்ள நிச்சயமா வட்டியோட சேர்த்து கட்டிடுறேன் சார்.
ஏண்டா உங்ககிட்ட வண்டியை பிடுங்கி எடுத்து குடோனில் போட்டு வைக்கிறதுனால முட்டாளாடா? அதுக்கு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன வருது? ஆல்ரெடி கீழே 10 பேர் நிற்கிறானுங்க. வேணாம் நீனா வண்டியை அப்படியே உனக்கு கை மாற்றி விட்டுட்டு நான் காசை வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன். உனக்கு வேணுமா வேணாமா? நீ கட்டின மொத்த காசும் போயிடும். அதை மட்டும் மனசில் வச்சுக்க. நான் சொலைய வட்டியை சேர்த்து காரை விற்றுட்டு போயிட்டே இருப்பேன். ஒழுங்கா மரியாதை நாளைக்கு காலைல பணத்தை கட்டுற வழியை மட்டும் பாரு. இதுக்கு மேலே எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லை. உன்ன மாதிரி 1000 பணம் கட்டாத புறமுக எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி நான் கத்தணும். எனக்கும் தொண்டை தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. என்ன செய்ய தெரியாது. நாளைக்கு காலைல பணம் வரணும். வச்சுட்டா பார்த்துக்க.
சார் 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 என்ன சார் அதுக்குள்ளே கால் வச்சிட்டீங்க? நான் என்ன செய்வேன்? நாளைக்கு காலைக்குள்ளே எங்கேருந்து 40,000 போட்டுவேன்? மணி இப்போவே 7க்கு மேலே ஆகிப்போச்சு. என்ன செய்யறது ஒன்றும் புரியலையே. சார் உலகத்தில் எந்த தொழிலும் பார்த்துலாம், இந்த டிரைவர் வேலை மட்டும் பார்க்கக்கூடாது. இதே டைலாக் தான் அந்தந்த தொழில் பண்ணுறவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ணி தொலைறது? அவங்கவுங்க அந்த தொழிலில் இதை போராடி தானே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். என்ன பண்ணுறது? யாரு தொலைவில் யாரோ கை காட்டுற மாதிரி இருக்கு. முன்னாடி பெரிய கார் வர நிற்கிது. நிச்சயம் கோடி சொன்னதாக இருக்கும். சரி என்னன்றதை நிறுத்தி பார்ப்போம்.
பா, வண்டியை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக ஏர்போர்ட்டுக்கு போ. 10 நிமிஷத்தில் ஏர்போர்ட்டில் இருக்கணும்.
அது சரி சார், அதெல்லாம் போயிடலாம். நீங்கள் முகத்தில் வேறு மாஸ்க் கட்டிருக்கீங்க. ஆனால் முகத்தில் மாஸ்க் கட்டியிருந்தாலும் உங்கள் குரல் ரொம்ப பரிச்சயமான ரொம்ப தெரிஞ்ச குரலாக இருக்கே. யார் என்னன்னு தெரியல. கொஞ்சம் மாஸ்க்கை தான் எடுங்களேன், நானும் யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன். நான் ஒருத்தரை யோசிக்கிறேன், ஆனால் அவர் இங்கே வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
வெளியே தான் தொல்லை. தோ மாஸ்க் எடுத்துட்டேன். என் திருமுகத்தை நீயே பாரு.
சார் நீங்களா? எங்க அண்ணன் நம்பவே முடியல சார். அதற்குள்ள ஸ்டார் அஜய்குமார் நீங்களா? நீங்களா சார்? உங்க கூட சார் நான் உட்காந்துருக்கேன். என்னால் என்ன நீங்களா சார் என் கூட காரில் வரீங்க? என்னால் நம்பவே முடியல சார்.
பா, சாட்சாத் நானே தான். நானும் உன்ன மாதிரி மனுஷன்தான். என்ன திரையில நடிச்சதுனால உலகம் அறிஞ்ச ஒரு மனுஷனா இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, நீ தயவு செஞ்சு ரோட பார்த்து ஓட்டு. எங்கேயோ பார்த்து ஓட்டிட்டு போய் என்னையும் உன் கூட சேர்த்து சிவலோகத்துக்கு கூட்டிட்டு போயிட போற.
சரி சார், சரி சார், இதோ ஓட்டுறேன் சார்.
முதல்ல உன் ஷாக்கை கொஞ்சம் குறை. எல்லாத்துக்கும் இப்படி ஷாக் ஆனீங்கன்னா ரொம்ப கஷ்டம்.
சரி சார், சரி சார். நீங்கள் படத்துலலாம் எவ்வளோ அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க. வண்டி பத்திரமா ஓட்டணும், ஜாக்கிரதையாக போகணும், எல்லா உயிரையும் நம்ம உயிராக மதிக்கணும், எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க.
அப்பா, நான் கேரக்டருக்காக சிகரெட் பிடிக்கிறது, கேரக்டருக்காக தண்ணி அடிக்கிறது, இதெல்லாம் கையில் எடுத்துக்காம நான் சொன்ன நல்ல விஷயத்தையும் ஒன்று ரெண்டு காதில் போட்டு வச்சுருக்கீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, சீக்கிரம் சீக்கிரம் போ.
சார் நான் கெஸ் பண்ணுறது கரெக்டாக நீங்களே சொல்லுங்கள் சார். இப்போ நீங்கள் அமெரிக்காவில் ஆஸ்கர் அவார்டு வாங்குறதுக்கு போயிட்டு இருக்கீங்க, அதுக்காக தான் அறக்க பறக்க போறீங்கன்னு இப்போ தான் நான் டிவியில் பார்த்தேன் சார்.
ஆமாப்பா, அது எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சி. ஒரு இங்கிலீஷ் ப்ரொடியூசரு நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. ஒரு வாட்டி திடீர்னு ஒரு கேரக்டர் பண்ணுறியான்னு கேட்டார். எனக்கு தமிழை சுருதி சுத்தமாக வராது, இதில் இங்கிலீஷ் வேற நம்ம போய் கிழிக்க போகிறோன்னு வேணான்னேன். அது ஒரு ஊமை கேரக்டரு. அதை நான் ஒன்று நினச்சி நடிக்க மக்கள் அதை என்னன்னு புரிஞ்சுக்கினாங்கன்னு தெரில. அதுக்கு இன்னமும் ஆஹா ஓஹோன்னு ஆகி அந்த கேரக்டரை ஹைப்பில் கொண்டு போயிட்டானுங்க. அதுக்கு எனக்கு அவார்டு கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன வாயை திறந்து பேசாத ஊமை கேரக்டர் கிடைச்சதுன்னு அது ஒரு பக்கம் வருத்தம் இருக்குது.
சார் அதெல்லாம் விடுங்க சார். எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் பல்ட்டி அடிச்சு பார்த்தாங்க ஆஸ்கர் வாங்குறதுக்கு, அது வாங்கவே முடியல. ஆனால் நீங்கள் வாங்குறீங்கிறது தமிழர்களாகிய நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பெருமை சார்.
எப்பா அப்பா, நான் ஒரு பேன் இண்டியா ஸ்டாரு. எனக்கு ஜாதி மொழி மதம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் மனுஷங்க தான். இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. அதனால் என்னை இந்த குறுகிய வட்டத்துக்குள்ளெல்லாம் அடக்காத. ஆனால் தமிழனா பிறந்தேன்ற பெருமை எனக்கு என்றைக்குமே உண்டு. எல்லாருக்கும் ரத்தம் சாப்பிட்டு தான்.
இன்னைக்கு செத்தா எல்லாருக்கும் நாளைக்கு பால். இது சொன்ன வரைக்கும் அதான் நடந்து போச்சு. அதனால இப்படி ஒன்றா சொல்லலாம், பிறப்பால் நான் தமிழன், ஆனால் உணர்வால் Indian. Jai Hind.
Super sir, super sir. ஐயோ, யாரும் சொன்னா நம்ப கூட மாட்டாங்க. சொல்றது தப்பா நினச்சிக்கிறீங்க. நான் என்னுடைய கால் டாக்ஸி டிரைவர் அனுபவங்கள் எல்லாம் யூடியூப்ல ஒரு சேனலாக போட்டு வரேன். அதுக்காக புது புது வித்தியாசமான கதாபாத்திரங்கள் வரும். அவங்களுடைய அனுமதியோடய இந்த வீடியோ என்னுடைய இந்த முன்னாடி இருக்க கேமராவில் எடுத்துருக்கேன். அதை நான் என்னோட யூடியூப்ல போட்டுக்கலாம் சார்? எனக்கும் கொஞ்சம் பெருமையாக இருக்கும்.
அப்படியே போடு. ஆனால் இப்போ நம்ம என்ன பேசுகிறோமோ அதை மட்டும் போடணும். பாதி பாதி கட் பண்ணி முன்ன பேசுனத பின்ன போட்டு, பின்ன பேசுனத முன்ன போட்டு ஏதாவது ஏடா குடம் பண்ணி வச்சுன்னா உன்னை ஒரு வழி பண்ணுவேன்.
ஓகே சார், ஓகே சார். நம்மளது எல்லாமே ரா கண்டென்ட் தான் சார். எதுவும் ஆட் பண்ணுறது, டெலிட் பண்ணுறது, எடிட் பண்ணுறது எதுவுமே கிடையாது.
சரி, என்ன வண்டியில் ஏற்றிக்கிட்ட, எவ்வளோ என்னன்னு ஒன்றுமே சொல்லவே இல்லையே.
சார், உங்கள்கிட்டலாம் போய் காசு வாங்க முடியுமா சார்?
ஏன் சார், நாங்கள்லாம் பெட்ரோல் பங்கில் போனால் எங்களுக்கு அதகல ஸ்டார்ன்றதுக்காக சும்மா வந்து பெட்ரோல் ஊற்றுறாங்க. எப்போவுமே ஒரு நல்ல நடிகன்றவன் அவனுடைய ரசிகன் தள்ள ஏறி உட்காந்து குதிரை ஓட்டக்கூடாது. எல்லாத்துக்கும் அவன் சொந்த காசு செலவு பண்ணணும், சொந்த காசுல வாழணும். இதுதான் என்னுடைய பாலிசி. அதுவும் இல்லாமல் நீ ஆபத் பாண்டவன் மாதிரி வழியில வந்து என்னை காப்பாத்தின. அத்தனை கோடிக்கு கார் இருந்தும் ரிப்பேர் நின்று போச்சுன்னா அவசரத்துக்கு போக முடிஞ்சுதா? நீ தானே என்னை கொண்டாந்து காப்பாத்துற. அதனால நீ எவ்வளோ உண்மை கேளு, அதை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
அட போங்க சார். எனக்கு நாளை காலையிலக்குள்ள 30,000 கட்டலன்னா இந்த காரை சீஸ் பண்ணிடுவாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ 30,000 கொடுங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டா நீங்கள் கொடுத்தா தான் போறீங்களா, இல்லை நான் கேட்கறது தான் நியாயமா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ 1 லட்சம் கொடுத்து கூட நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிவிடுவோம். ஆனால் அதுக்கு நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு தான் போகணும். அந்த ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு இப்போ நீ அவசரத்துக்கு எனக்கு உதவி பண்ணுறல, அதனால இந்த 30,000 எனக்கு ஒன்றும் பெரிய காசே இல்லை, நான் கண்டிப்பாக தரேன்.
தெய்வமே தெய்வமே, என்னால் நீ சொல்றதை நம்பவே முடியல தெய்வமே. நான் கட்ட வேண்டிய 30,000 கடனுக்கு நீங்கள் கொடுத்துருவீங்களா? கொடுப்பீங்க கொடுப்பீங்க. நீங்கள் சினிமாவில் மட்டும் வள்ளலா நடிக்கிறது இல்லை, நிஜத்துல நீங்கள் வள்ளலா இருக்கீங்கன்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போதான் வாழ்க்கையில முதல் முதல்ல நான் நேராக பார்க்குறேன்.
திரும்பவும் சொல்கிறேன், என் பக்கம் திரும்பி பார்க்காத. என்னை நம்பி பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா ரொம்ப விட்டோன்னு வச்சுக்க, ஒரு நாள் இல்லைன்னா கூட ஷூட்டிங்க்கு பல கோடிகள் வீணாக போயிடும். தயவு செஞ்சு நீ ரோடை பார்த்து ஓட்டுப்பா.
சரி தெய்வமே, சரி தெய்வமே. சந்தோஷத்தில் எனக்கு கைகள் புரியல. எனக்கு என்னுடைய உணர்ச்சிகளை எப்படி வெளிக்கொட்டுறதுனே தெரியல. இந்த 30,000 நான் சம்பாதிக்கிறதுக்கு 30 நாள் ஒரு நாள் கிடைக்காது. ஆனால் 30 நிமிஷத்துக்குள்ளே கொடுக்குறீங்களா, உங்க பெரிய மனசு யாருக்கு வரும்?
சரி சரி, காசு வருதுன்றதுக்காக பேயா வண்டியை ஓட்டாத, பொறுமையாக நிதானமாக போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிராஃபிக்கும் கம்மியாக தான் இருக்குது, இன்னொரு 5 நிமிஷத்தில் போயிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி தெய்வமே, சரி தெய்வமே, கண்டிப்பா கண்டிப்பா அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கேன்.
ஏதோ கோடி கோடியாக சம்பாதிக்கிறோம் அப்படின்றதுக்காக நாங்களும் காசை தண்ணியாக இறைச்சிருவோம் அப்படின்னு தப்பாலாம் கணக்கு போட்டுறாதீங்க. நாங்களும் உங்களை மாதிரி சராசரி மனுஷங்க தான். என்ன எங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம், கொஞ்சம் நடிப்பு திறமை, நேரம் எங்களை தூக்கிட்டு வந்து இவ்வளோ உயரத்தில் உட்கார வச்சிருக்கு. அதனால நான் என்னமோ பெரிய வள்ளல் மாதிரி உனக்கு வாரி வழங்குறேன்னா நீ ஏன் கற்பனைலாம் பண்ணிக்காத.
ஜஸ்ட் கிவ் அண்ட் டேக் தான். நான் உனக்கு இந்த 30,000 கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிறது எதுக்குன்னா, நான் நேரத்துக்கு அங்கே ஆஸ்கார் அவார்டு வாங்க போனாதான் எனக்கு கொடுப்பான். நான் போகல அப்படின்னா ஒருவேளை வரலன்னு நினச்சிட்டு அதை கேன்சல் பண்ணிடுவான். நான் என் சுயநலத்துக்காக உனக்கு 30,000 கொடுக்குறேன்றதை மட்டும் மனசில் வச்சுக்க. எல்லாத்துக்கும் இப்படி பேனு ஷாக்கான எக்ஸ்பிரஷனை தயவு செஞ்சு காட்டாத, எனக்கே பயமா இருக்கு. ஆனால் உன் முட்டைக்கண்ணை வச்சு ஏதாவது ஒரு படத்துல இது மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணும், கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணுவேன்.
சரி தெய்வமே, சரி தெய்வமே, எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் என்னுடைய இடத்துல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் என்னோட உணர்ச்சி என்னன்றது எனக்கு நல்லா புரியும்.
நான் எப்பவுமே ஒரு விஷயத்த நாலு முகம் வச்சு பார்க்குறவன். அதனால நீ என்ன சொல்ல வரன்றது எனக்கு புரியுது. ஆனா உன்ன மாதிரி நிறைய அதிர்ச்சி மூஞ்சிகளை பார்த்து பார்த்து எனக்கு இது பழகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை.
தெய்வமே, இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் உண்மையா இல்லை நான் வண்டியை ஒரு ஓரமாக போட்டு கனவு கண்டுன்னு வண்டிக்குள்ளேயே படுத்துட்டு இருக்கேன்னா எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு உங்களை ஒரு வாட்டி கை கொடுக்கணும் தான் எனக்கு நம்பிக்கை வரும். உங்களை நான் ஒரே வாட்டி தொட்டு கை குலுக்கிட்டுமா?
அட இதுல என்னப்பா இருக்கு, தாராளமாக கை கொடுக்கலாம். ஆனா போய் ஏர்போர்ட்ல இறங்கினதுக்கு அப்புறம், இப்போ வேணாம். ஏய், ரோடை பார்த்து ஓட்டுன்னு சொன்னது எவ்வளோ சரியா போச்சு. என்னமோ தெரியல, டொம்முன்னு சத்தம் கேட்டுது. என்னன்றதை கவனிச்சியாடா? எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. ஏய் நிறுத்துறா ஓரமா, என்னன்னு போய் பார்க்கலாம்.
தலை தலை ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ரோட்டோரத்தில் நாய் ஓடி இருக்கும், அது லைட்டாக பேனட்ல பட்டு ஓடி இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது, ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, இதோ போய் சேர்ந்துடலாம்.
டேய், நான் யாருன்னு உனக்கு தெரியுமாடா? என் சூழ்நிலை என்னன்னு உனக்கு புரியுதா? ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா நாளைக்கு நியூஸ் பேப்பரு கேஸு கோர்ட்டுனால அலைய முடியாது. எனக்கு தலையை வெடிச்சிடும் போல இருக்குது. கொஞ்சம் நின்று யாருன்னு பாரு. யாரோ ஐயோன்னு கத்துன மாதிரி என் காதுல விழுந்து.
தெரியுமே, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல நாலு முகம் வச்சு பார்ப்பேன்னு, அது மாதிரி நானும் சில விஷயத்த நாலு முகம் வச்சு பார்ப்பேன். எங்கள் அனுபவத்தில் வண்டி ஆடுறதை வச்சு மாட்டினது என்னன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். என்ன பண்ணுறது, எங்கே பார்த்தாலும் நாய் பூனை சின்ன சின்ன விலங்குகள் ஏதாவது வந்து மாட்டிட்டு தான் இருக்கும். பெருசாக ஆடிச்சுன்னா ஏதோ மனுஷனும் விலகம் மாட்டிக்கிச்சுன்னு அர்த்தம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒன்று பட்டு எகிரி விழுந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, எதையும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. நிம்மதியாக போய் அவார்டு வாங்கிட்டு நம்ம இந்தியாவோட பெருமையை ஒரு படி மேலே தூக்குங்க. ஏதோ ஏர்போர்ட் வந்துச்சு.
பா, 5 நிமிஷத்துல நல்லபடியா வந்து சேர்ந்துட்டோம். நல்ல அனுபவம். எப்படியோ சொன்னபடி நல்லபடியாக கொண்டாந்து ஏர்போர்ட்ல கொண்டாந்து சேர்த்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குஷியாக குதிக்கணும் போல இருக்கு, டான்ஸ் ஆடணும் போல இருக்கு. ஏன்னா இப்போவே எனக்கு ஆஸ்கர் அவார்டு வாங்கிட்ட மாதிரி ஒரு பெருமை வந்துருச்சு.
ஆல்வேஸ் அட் your service தலைவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வேலை தான் நான் இன்னைக்கு நடக்கிறோம். பாருங்க, வண்டி முன்ன பின்னெல்லாம் உங்க படம் தான் ஒட்டி வச்சிருக்கு. சரி தலைவா, ரொம்ப நன்றி. இனிய பயணம் முடிஞ்சது, வாங்க கீழே இறங்கலாம்.
சரி, நான் ஏர்போர்ட்டுக்கு வெளியே ரொம்ப நேரம் நிற்க முடியாது. இந்தா நீ கேட்ட மாதிரி பார்த்தேன், அவ்வளோ காசு இல்லை, 20,000 தான் இருக்கு, வச்சுக்கோ. மிச்சம் 10,000 உன் நம்பர் கொடு, நான் ஜிபே பண்ணி விட்றேன்.
தலைவா, உன்னை பார்த்ததுக்கே நான் பல கோடி உனக்கு கொடுக்கணும். உன்னை பார்த்ததோட இல்லாமல் உன் கையால் காசு வாங்குறது எனக்கு பெரிய அதிர்ஷ்டம் வேற. இதுல 30,000 ரூபாவா? என்ன மிஞ்சி போனால் ஒரு 4 கிலோமீட்டர் வந்துருப்போமா? நான் ஏதோ அவசரத்தை சொன்னேன், நீங்களும் உங்க பெரிய மனசுக்கு என்ன தரேன்ட்டீங்க. ஆனால் தலைவா, இதுவே பெரிய காசு தான். இதை நீங்க செஞ்ச ஒரு பேருக்கு தான் நினச்சிக்கிறேன்.
ஒரு நடிகன்றவனே அவனுடைய குணங்களை அவனுடைய ரசிகனுக்கு பரப்புறவனா கடத்துறவனா தான் இருக்கணும். அந்த வகையில் நீயும் என்ன மாதிரியே பெருந்தன்மையாக பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிப்பா, அப்படியே பார்க்கலாம், போயிட்டு வரேன். நன்றி.
ஐயோ தலைவா, இன்னைக்கு நாளே எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. சரி தலைவா, ரொம்ப நன்றி. பத்திரமா போயிட்டு வாங்க. சென்று வாருங்கள், ஆஸ்கர் அவார்டை வென்று வாருங்கள்.
இது ஏன் டைலாக் இல்லையே? சரி பரவாயில்ல, நீயும் நடிகை மாதிரி ஏதோ பேசுற. சரி நான் கிளம்புறேன்.
அப்பா, ஒரு வழியா 20,000 சம்பாரிச்சாச்சு. இன்னொரு 10,000 சம்பாரிச்சேன்னா வண்டியை காப்பாற்றிடலாம். பார்ப்போம், அதுக்கும் யாராவது இன்னைக்கு கிடைக்காம போயிடுவாங்க. எப்படியோ முக்க கடல் தாண்டியாச்சு, இன்னும் கால் கடல் தான். இன்னொரு 10,000 ரூபாய் சேர்த்துட்டேன்னா பெரிய விஷயம் தான். 20,000 கிடைச்சதே பெரிய விஷயம். 10,000 இன்னொரு 10,000 கிடைக்கும்னு எதிர்பார்க்கறது பேராசை. சரி பார்ப்போம், ஏதாவது வழி இருக்கான்னு. என்ன ஏதோ ஒரு சின்ன பொண்ணு தொலைவில் கை காட்டுற மாதிரி இது. நிறுத்தி என்னன்னு கேட்போம்.
அங்கிள் அங்கிள், எனக்கு ஒரு சின்ன உதவி பண்றீங்களா?
உதவியா? என்ன உதவிமா? அங்கிள் நிறைய வேலை இருக்குமா, பொம்மை பொம்மை தொலைஞ்சு போச்சு தேடி விடுங்கன்னு என்ன டென்ஷன் பண்ணாத. நானே கிளம்புறேன். நீ ஏதோ தொடர்ந்து கை காட்டினீங்கன்னா வண்டியை நிறுத்தினேன்.
அங்கிள் அங்கிள், நானும் அப்பாவும் வெளியில வந்தோம் அங்கிள். அப்பா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்து இறந்துட்டார் அங்கிள். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. யாரும் உதவிக்கும் வர மாட்டேங்கிறாங்க.
என்ன பாப்பா சொல்ற? அப்பா இறந்துட்டாரா? சரி நீ தனியா இருக்கியே, உங்க கூட வேற யாரும் இல்லையா? பாப்பாவை நீ எப்படி தனியா வீட்டுக்கு எடுத்து போவ?
அங்கிள் எனக்கு யாரும் இல்லை அங்கிள், அப்பா மட்டும்தான் அங்கிள். அப்பாவும் இப்ப இறந்துட்டாரு. எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை அங்கிள். அதனால தான் அங்கிள் நான் உங்க உதவியை கேட்கிறேன். அப்பாவோட பாடியை மட்டும் கொண்டு வந்து வீட்டுல கொடுத்துடுங்க அங்கிள்.
என்ன பாப்பா வளர்ற? அதை பார்த்தா நான் மார்ச்சரி வேன் மாதிரியா இருக்கு. அது கால் டாக்ஸி, இதுல எப்படி இறந்து போனவங்களை எடுத்து போக முடியும்?
அங்கிள் எனக்கு அதெல்லாம் தெரியல அங்கிள். நீங்க தான் எப்படியாவது அப்பா கொண்டு வந்து வீட்டுல கொடுக்க உதவி பண்ணணும் அங்கிள். அதை மட்டும் எனக்கு செய்யுங்க அங்கிள்.
மார்ச்சரி வேன் ஓட்டுற ஃப்ரெண்டுங்க எனக்கு இருக்கானுங்க, கூப்பிட்டா வருவானுங்க. ஆனா எடுத்து போறதுக்கு காசு கேட்பாங்களாமா? உன்னை பார்த்தா காசு வச்சிருக்க மாதிரி தெரியலையே.
அங்கிள் என் பிறந்தநாள் வருது, அதுக்கு எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்னு அப்பா 10,000 ரூபாய் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்காரு அங்கிள். வீட்டுல தான் இருக்கு அந்த பணம். நீங்க அப்பா பாடியை மட்டும் கொண்டு வந்து வீட்டுல கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணம் மொத்தமும் நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன் அங்கிள்.
என்ன இந்த சின்ன பொண்ணு காசு வச்சிருக்குமா? இதை நம்பலாமா? இன்னைக்கு என்ன பழம் நழுவி பாலில் விழுந்து பால் நழுவி வாயில விழுற மாதிரி இருக்கு. தொக்கா 20,000 கட்டிச்சு, இன்னும் டியூ கட்ட 10,000 தான் வேணும். இந்த பொண்ணை வச்சு முடிச்சுக்கலாமா? யாராவது பார்ப்பாங்க, அது இதெல்லாம் லாஜிக்கெல்லாம் யோசிச்சேன்னா நம்மளால பணம் சம்பாதிக்க முடியாது. வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்க பார்க்கணும். எப்படியாவது இந்த பொண்ணை பயன்படுத்தி அந்த 10,000 வாங்கி ஈஸியாக டியூ கட்டி முடிச்சிடணும். ஆளை பார்த்தா சின்ன பொண்ணா இருக்குது, கையில் 10,000 வச்சிருக்குமா? பொட்டல மாதிரி பின்னாடி வச்சு எடுத்துட்டு போய் வீட்டில் கொடுத்தேன்னா ரெண்டு மாதிரி 10,000 கிடைக்கும். 10,000 வந்துன்னா அதையும் சேர்த்து 30,000 ரூபாய் நாளைக்கு டியூ கட்டி விட்டுலாம். தங்கச்சி கல்யாணத்துக்காக எதெல்லாம் பொறுத்துக்க வேண்டியதாக இருக்கு. என்ன செய்யலாம்? சரி நம்மளெல்லாம் வேற என்ன தூக்கி போகிறோம். 10,000 ரூபாய் லட்டு காசு. இந்த பொண்ணு சொல்ற விலாசத்தை பார்த்தா இங்கே 2-3 கிலோமீட்டர் தான் இருக்கும் போல. நமக்கு தான் தெரியல இன்னைக்கு எந்த நரிமுகத்தில் முடிச்சோன்னு தெரியல. உடம்பு நோகாம இன்னைக்கு 30,000 சம்பாதிச்சிட்டோம். சரி நல்லபடியாக ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு எடுத்து போய் பணத்தை கொடுத்துட்டு வண்டிக்குள்ள கொஞ்சம் சென்ட்டு தெளிச்சுட்டு காது காது வச்ச மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதான். தொழில் இதெல்லாம் சகஜம், கண்டுக்கூடாது. சரி அப்படியே செஞ்சிருவோம். பாப்பா பாப்பா, உன் நிலைமையை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி நீ கேட்குறியன்றதுக்காக நான் கொண்டாந்து கொடுக்குறேன். ஆனால் அங்கிளுக்கு ஒரு அர்ஜென்ட்டான செலவு இருக்குமா? கண்டிப்பா 10,000 கொடுத்துருவல?
என்ன அங்கிள் இவ்வளவு சொல்றேன் நீங்க நம்ப மாட்டீங்களா? குழந்தைங்களாம் எப்பவுமே பொய் சொல்ல மாட்டாங்க அங்கிள், அது தெரியாதா உங்களுக்கு? குழந்தைங்களும் தெய்வமும் ஒண்ணு இல்லையா? நான் அந்த தெய்வத்துக்கும் மேல அங்கிள். நான் நிச்சயமா காசு கொடுத்துருவேன். அப்பா மட்டும் கொண்டு வந்து வீட்டுல மட்டும் கொடுத்துடுங்க அங்கிள்.
சரிம்மா, உங்கள் அப்பாவுடைய பாடி எந்த மாச்சரியில் இருக்கு?
மார்ச்சரியா? மார்ச்சரி எல்லாம் இல்ல அங்கிள். அதோ அங்க பாருங்க, அந்த மரத்தடியில் தான் அப்பாவோட பாடி இருக்கு. நீங்க அதை தான் கொண்டு வந்து எங்க வீட்டுல கொடுக்கணும்.
என்ன பாப்பா என்னமோ சொல்ற? நீ சொல்றதை நம்புறதா நம்பாம இருக்கிறதா எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு பணம் வேற அவசரம். சரி வா, என்னன்றதை நேராக போய் பார்த்துருவோம்.
இதோ அங்கிள், இதோ பாருங்க, இதுதான் எங்க அப்பா.
என்ன கேப்பார் இல்லாமல் அது இதில் அந்த இருட்டில் கிடக்குது. சரி ஏதோ ஒன்று பொண்ணு காசு கொடுக்குறான்னு சின்ன பொண்ணு ஏமாத்தாது. ஏமாத்துற மாதிரி இருந்தாலும் மிரட்டி வாங்கிடலாம். சரி பாப்பா, இப்போ நீ நானும் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். இங்கே அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லை. இங்கே எப்படி பாப்பா உங்க அப்பா இங்கேருந்து தூக்கிட்டு போகிறது?
அதை பத்திலாம் ஏன் அங்கிள் கவலைப்படுறீங்க? நீங்க நானும் ரெண்டு பேர் இருக்கோம்ல, நீங்க ஒரு கை பிடிங்க, நான் ஒரு கை பிடிக்கிறேன். அப்படியே எடுத்து கார்ல வச்சிடலாம் அங்கிள்.
என்ன என்ன பாப்பா சொல்ற? நீ ரொம்ப சின்ன பொண்ணு, எப்படி இவ்வளோ பெரிய பாடி நீ தூக்குவ? நார்மலாக இருக்கிற உங்க அப்பாவே வெயிட்டா இருப்பாரு. செத்ததுக்கு அப்புறம் இப்போ பல மடங்கு வெயிட் ஏறிட்டு இருப்பாரு. இவர் எப்படி நீ தூக்கிட்டு வருவ?
அதெல்லாம் நீங்க பயப்படாதீங்க அங்கிள். தேவன் வரும்போது அதுக்கான பலத்தை கடவுள் கொடுப்பாரு. நான் எல்லாம் தூக்கிடுவேன் அங்கிள், நீங்க வாங்க.
பரவாயில்ல பாப்பா, நீ வெயிட் தூக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். முக்கால்வாசி வெயிட்டு நீ தான் அசால்ட்டாக தூக்கிட்டு வர. பரவாயில்ல
அதெல்லாம் அப்படிதான் அங்கிள், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க மறந்து கூட திரும்பி பார்க்காதீங்க, அப்படியே முன்னாலே பார்த்து நடந்து போங்க.
பாப்பா, எனக்கு ஒரு பணம் அவசரம். இல்லைன்னா இந்த வேலைலாம் நான் பார்க்கவே மாட்டேன். வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக பணம் கொடுத்துருவல.
ரொம்ப நாளா தனியா கஷ்டப்பட்டு இருந்த எங்க அப்பாவும் என்னையும் ஒன்னா சேர்த்து வச்சிருக்கீங்க. உங்களுக்கு நான் இது கூட நான் செய்ய மாட்டேன் அங்கிள். கண்டிப்பா உங்களுக்கு நான் பணம் கொடுப்பேன் அங்கிள்.
பாப்பா, சட்டப்படி நான் இதை செய்யக்கூடாது. இருந்தாலும் சின்ன பொண்ணா இருக்கே, ஹெல்ப் இல்லையான்னு சொல்லிட்டு தான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நான் போயிட்டு எங்கன்னா ஒரு இருட்டான இடத்துல உங்க வீட்டு பக்கத்தில் நிறுத்துறேன். யாராவது அங்கிளை கூட்டிட்டு வந்து பாடி எடுத்து போயிடு. வரும்போது மறக்காம பணம் எடுத்துட்டு வந்துடுறேன். கொடுத்துட்டு நானும் காது காது வச்ச மாதிரி கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
என்ன அங்கிள், நீங்க செஞ்ச வேலைக்கு உண்டான சம்பளம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அங்கிள். இதோ வீடு கிட்ட வந்துருச்சு. அதோ அந்த லெஃப்ட்ல தான் திரும்புங்க. அதோ அந்த கடைசி வீடு, எல்லாம் கூட்டமா நிக்கிறாங்கல்ல, அங்கதான் அங்கதான்.
சரி பாப்பா, இந்த ஓரமா நேரா நிறுத்துறேன். யாரும் இதை பாத்திரக்கூடாது. இப்பெல்லாம் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப்னு ஆகி போச்சு. எவனா வீடியோ வீடியோ எடுத்து போட்டானா என் பழப்பில் மண்ணு ஊற்றுறோம். ஆனால் நான் இப்படி இருட்டில் ஓரமா நிறுத்துறேன். போய் நீ யாராவது கூட்டு வா. வரும்போது மறக்காம காசு எடுத்துட்டு வா. நான் டக்குனு பாடி இறக்கிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கேன்.
சரிங்க அங்கிள், சரிங்க அங்கிள். உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும். அது அங்கதான், அங்க நிறுத்திக்கோங்க. இதோ நான் உள்ள போய் காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன இன்னைக்கு வேலை சுலபமா முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா போன அந்த குட்டி பொண்ணையும் காணும், பாடி தூக்கி போகிறதுக்கு ஆள் வேற காணும். என்ன இது, ஏதாவது சதியா? நம்மள ஏதாவது சதி வேலையில மாட்டி விடுறதுக்கு வேலை நடக்குதா? எனக்கு ஏதோ உள்ளுக்குள்ள சரியில்லைன்னு ஒரு பட்சி சொல்லுது. சரி கொஞ்சம் பொறுத்து வந்து பார்க்கலாம். அதோ ஒரு ஆள் வராரு, அவர்கிட்ட என்ன வரான்னு கேட்கலாம். ஏங்க என்ன ஆடி செஞ்சு பொறுமையா வரீங்க? டக்குன்னு 2-3 பேர் வரவானா, வந்தால் தானே பாடி இறக்க முடியும். இப்படி ஒவ்வொரு இடத்துல நிதானமாக லேட் பண்ணீங்கன்னா ஏன் பாடு பண்ண வருது?
அட, கால் டாக்ஸியா? ஜம்முன்னு ராஜா மாதிரி கால் டாக்ஸியில் வந்துட்டாரா? நான் கூட மார்ச்சரி வேனில் தான் வருவார்னு நினச்சேன். சரி, அவருக்கு கடைசி காலத்தில் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. சரி கொஞ்சம் இருப்பா, இந்த ரெண்டு பேர் வர சொல்லியிருக்கேன், அதை வருவாங்க. வந்தோடனே பாடி இறக்கிடலாம்.
அதெல்லாம் இருக்குதுங்க. அந்த குட்டி பொண்ணு எங்க பணம் எடுத்துட்டு வரேன்னு போச்சே. எனக்கு டைம் ஆகுது, சீக்கிரம் 10,000 கொடுத்தீங்கன்னா நான் போயிட்டே இருப்பேன்.
என்னது 10,000 ரூபாவா? ஏப்பா எந்த காலத்தில் இருக்க? இப்போ மார்ச்சரி வேன் எல்லாமே கவர்மெண்ட்ல ஃப்ரீயாக விட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் புதுசாக 10,000 ரூபா கேட்குற? யாரை ஏமாத்தலான்னு பார்க்குற? முதல்ல உனக்கு ஒரு விஷயம் தெரியும்ல, இந்த மாதிரி கால் டாக்ஸிலெல்லாம் டெட் பாடி எடுத்துகிட்டே வரக்கூடாது, அஃபென்ஸு. இதை ஃபோட்டோ எடுத்து யாராவது யூடியூப்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை கீழின்னு கீழ்ச்சி தூக்கி உங்களை உள்ளே போட்டுருவாங்க. தெரியுமா தெரியாதா?
என்னங்க என்னென்னமோ பேசுறீங்க? அந்த குட்டி பொண்ணு தான் வந்து எனக்கு கெஞ்சி கூத்தாடி, அங்கிள் என்ன கொண்டாந்து வீட்டில் விடுங்க, நான் 10,000 கொடுக்குறேன்னு சொல்லிச்சு. எனக்கு ஒரு அவசரத்தாக அதுக்காக நான் வந்தேன். நீங்க என்னன்னா கதையை தலைகீழ மாத்துறீங்க.
என்னையா வந்ததுலேருந்து சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு உழையிலுக்கிற? இந்த கிழவன் அனாதை, யாரும் கிடையாது. பல வருஷமா தனியாக தான் வாழ்ந்துன்னு இருக்கிறாரு. அவருக்கு ஏதியா சின்ன பொண்ணுலாம்? இல்லைங்க, நீங்கள் ஏதோ குழம்பு போயிருக்கீங்க.
சரி சரி, இந்த பெரியவர் எப்படி இறந்தாரு?
அதை ஏன்பா கேட்குற? படுவாவி எவனோ ஒரு உன்ன மாதிரி கால் டாக்ஸிக்காரன் ஏர்போர்ட் சைடில் ஏதோ ஒரு மனசு சரியில்லாமல் நடந்து போயிட்டு இருந்தார். நடந்து போயிட்டு இருக்கும்போது வேகமாக வந்து ஒரு அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டான்பா. மனுஷன் அங்கேயே துடி துடிச்சு செத்து போயிட்டார். பாவம். அது கூட வெள்ளை கலர் கால் டாக்ஸி தான் யாரோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ் கூட அந்த கேமரா வச்சு பார்த்துட்டா தான் சொன்னாங்க. எங்கள் நேரத்தில் இன்ஸ்பெக்டர் இங்கே வருவார். வேலை வண்டி வந்து நம்ம மேலே மோதிருன்ற பயத்திலேயே ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாரு என்னவோ தெரியல. பாவப்பட்ட ஜீவன். இவர் அடிச்சு தூக்கி போட்ட படுவாவி எங்கே சந்தோஷமா ஜாலியாக சுற்றிட்டு இருக்கானோ கடவுளுக்கு தான் தெரியும்.
என்னது வெள்ளை கலர் கால் டாக்ஸி ஏர்போர்ட்டு? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க, தலையை சுத்துற மாதிரி இருக்கு.
நீ ஏன்ப்பா பயப்படுற? அதெல்லாம் போலீஸு நம்பர் வச்சு யார் என்னன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத. உன்ன மாதிரி யாரோ ஒரு கால் டாக்ஸிக்காரனுக்கு பிரச்சனை ஒன்றா துடிச்சு போயிடுறியே. சரி சரி, ஒரு கை கொடு, அப்படியே பாடியை கீழே இறக்கி வச்சிருவோம். நீ போலீஸ் கீலீஸ் வரதுக்கு முன்னாடி காதுங்காது வச்ச மாதிரி கிளம்பி போயிடு. கால் டாக்ஸியில் பாடி எடுத்துன்னு வரக்கூடாது, தெரியும்ல உனக்கு? அந்த பெரியவருக்கு ரொம்ப வருஷமா யாருமே இல்லை. அவரு தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. பாவம், நீன்னு பார்த்து ஏதோ ஒரு விபத்துல மாட்டி இறந்துட்டாரு. நீ தான் ஏதோ பெரிய மனசு பண்ணி கூட்டு வந்து வீட்டில் பாடியை கொடுக்குறேன்னு நினச்சா காசு கீசு வளர்ந்துக்கிற. காசுலாம் கொடுத்தீங்க யாரும் இல்லை. இந்த அனாதை பணத்தை நாங்கள் தான் எடுத்து போடணும். இதை காசு வேற யார் கொடுப்பாங்க? கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும். இல்லை ஒரு வேளை பணம் கொடுத்தாதான் பாடி கொடுப்பேன், இல்லை பணம் கொடுத்தாதான் இங்கேருந்து போவாங்கன்னு அடம் பிடிச்சா வேற வழியே இல்லை. திரும்பவும் நாங்கள் பணத்தை தூக்கி வண்டியிலே வச்சிடுறோம். எடுத்துன்னு போய் எங்கே எடுத்துன்னு வந்தியோ அங்கேயே ஒப்படைச்சிடு.
என்னங்க என்னமோ சொல்றீங்க? இந்த பாடி எடுத்துட்டு போய் நான் என்ன பண்றது? அந்த பொண்ணு தான் வந்து பாடி எடுத்து வீட்டில் கொடுன்னு சொல்லிச்சு. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. இருங்க, அந்த பொண்ணோட போட்டோ கூட என்னுடைய மொபைல்ல இருக்கு, நான் இப்போ காட்டுறேன், அப்பதான் நீங்க நம்புவீங்க. என்னங்க எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. ஒரு சின்ன பொண்ணு வந்து தாங்க பாடி எடுத்துட்டு போகுது. பாருங்க, அந்த பொண்ணோட போட்டோ கூட என் மொபைல்ல இருக்கு, பாருங்க.
அட, நம்ம சாந்தினி பொண்ணு ஃபோட்டோ.
இந்த ஃபோட்டோ எப்படிங்க உங்கள் மொபைலில் வந்தது?
ஏங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? ஃபோட்டோ இல்லைங்க, இது அந்த பொண்ணு என் கூட வந்த வீடியோ. நல்லா பாருங்க.
அது எப்படிங்க சாத்தியம்? அந்த பொண்ணு செத்து 3 வருஷம் ஆகுதுங்க. அது எப்படிங்க உங்கள் வண்டியில் வரும்?
என்னது, அந்த பொண்ணு செத்து போச்சா?
ஐயோ ஐயோ, ஓரம் போ. எவ்வளோ லாரிக்காரன் பயங்கரமாக வேகமாக ஓட்டி வரான். ஐயோ
ஐயோ லாரி!
அடடா, இந்த அப்பாவி டிரைவர் மேலே இந்த படுபாவி லாரி ஏற்றி கொன்னுட்டானே. கலிகாலண்டா இது. உதவி செஞ்ச வந்தவனுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கடவுள் கொடுத்துட்டாரு. இந்த கடவுளுக்கு கண்ணே கிடையாது.
அடப்பாவி, இப்போதான் 2 மணி நேரத்துக்கு முன்னால் அந்த டிரைவரை மிரட்டினேன். அந்த டிரைவரை இப்போ நீயே வண்டி ஏற்றி கொன்னுட்டியேயா. இப்போ இந்த புள்ளை இல்லாத சொத்தை வச்சுக்கிட்டு நான் மட்டும் என்ன பண்ண போறேன்? நீயும் ஜெயிலுக்கு போயிடுவ. அப்பெல்லாம் தெய்வம் நின்று கொல்லுன்னுவாங்க. இப்போ கடவுளுக்கு கூட நேரம் இல்லை போல இருக்கு. அவர் கூட இப்போ உடனடியே தண்டனை கொடுத்துட்றாரு பாரு.